நடுவண் அரசு அறிவித்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் நாளை முதல் நடைமுறை. பொருட்களின் விலை குறைய வாய்ப்பு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சபரிமலை அய்யப்பன் கோவிலில் தரிசனம் செய்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அடுத்த மாதம் வரவுள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். கர்நாடகாவில் மீண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நாளை முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரை நடைபெறும் என மாநில அரசு அறிவிப்பு. மகாளய அமாவாசையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் புனித நீராடி முன்னோர் வழிபாடு மேற்கொண்ட பொதுமக்கள். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 11,397 கன அடியாக அதிகரிப்பு. நீர்மட்டம் 118.62 அடியாக உயர்வு. வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நாளை அமெரிக்கா செல்கிறார் நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல். சென்னையில் ஊர்திகள் செல்லும் சுரங்கப்பாதைகள் 16 கோடியே 57 லட்சம் ரூபாய் செலவில் சீரமைப்பு. மாநகராட்சி நிர்வாகம் தகவல். ஏமன் நாட்டின் தலைநகரில் உள்ள நாளிதழ் கட்டிடம் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல். 31 செய்தியாளர்கள் உயிரிழந்ததால் அதிர்ச்சி. ஆசிய கோப்பை மட்டைப்பந்து போட்டி. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மீண்டும் மோதுவதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு.